ஆராதனை ஆயுளெல்லாம் ஆராதனை. போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்த்தவரே. போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்த்தவரே. எனக்காக புறக்கணிக்கப்பட்டே, அதனால் நான் ஏற்றுக்கொள்ளப்பட்டேன். எனக்காக புறக்கணிக்கப்பட்டேன், அதனால் நான் ஏற்றுக்கொள்ளப்பட்டேன். எனக்காக அவமானமடைந்து, எனக்காக அவமானமடைந்து உம் மகிமையிலே பங்கு பெறச் செய்தீ, உம் மகிமையிலே பங்கு பெறச் செய்தீ. ஆராதனை ஆராதனை ஆயுளெல்லாம் ஆராதனை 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 ஆயுளெல்லாம் ஆராதனை. போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்த்தவரே. போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்த்தவரே. பாவங்கள் சுமந்ததனா நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேன். பாவங்கள் சுமந்ததனா நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேன். மரணத்தை நீர் ஏற்றுக்கொண்டதால், மரணத்தை நீர் ஏற்றுக்கொண்டதால் நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொண்டேனையா, நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொண்டேனையா. ஆராதனை ஆராதனை ஆயுளெல்லாம் ஆராதனை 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 ஆயுளெல்லாம் ஆராதனை. போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்த்தவரே. போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்த்தவரே. சிலுவையிலே ஏழ்மையானதா என்னை செல்வந்தனாய் மாற்றிவிட்டீரே. சிலுவையிலே ஏழ்மையானதா என்னை செல்வந்தனாய் மாற்றிவிட்டீரே. சாபங்களை சுமந்து கொண்டதா, சாபங்களை சுமந்து கொண்டதால் ஆசீர்வாதம் பெற்று கொண்டேனையா, நான் ஆசீர்வாதம் பெற்று கொண்டேனையா. ஆராதனை ஆராதனை ஆயுளெல்லாம் ஆராதனை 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 ஆயுளெல்லாம் ஆராதனை. போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்த்தவரே. ஹல்லேலூயா. GOOD START மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த சேனலுக்கு இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட எபேசியர் 1வது அதிகாரம் 1வது வசனம், தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசுவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் விசுவாசிகளாயிருக்கிற பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதாவது. ஹல்லேலூயா. விசுவாசிகளாயிருக்கிற பரிசுத்தவான்கள், என்னோடு கூட சேர்ந்து சொல்கிறீங்களா? விசுவாசிகளாயிருக்கிற பரிசுத்தவான்கள் யாருக்குள்ளாக? கிறிஸ்துவுக்குள்ளாக. நம்ம பாருங்க, இந்தியாவில் வசிக்கிறோம். நம்மளை இந்தியன் என்று சொல்லுகிறார்கள் இல்லையா? கிறிஸ்துவுக்குள்ளே வாழுகிறதுனால அநேகர் நம்மளை பார்த்து கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறார்கள். அந்தியோகியா பட்டணத்திலே இயேசுவை விசுவாசிக்கிறவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயரை மற்றவங்க கூப்பிட்டு அழைச்சதுனால தான் கிறிஸ்தவன்னு வந்துச்சு. இப்போ நீங்களும் நானும் யாருன்னு கேட்டிங்கன்னா, மனந்திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ளாக மறுபடியும் பிறந்து அவரை விசுவாசிக்கிற, நம்புகிற அந்த நம்பிக்கை விசுவாசத்தினாலே நாம் மறுபடியும் பிறந்த பிள்ளைகளாக புதுவாழ்வு பெற்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு பேர் கிறிஸ்துவுக்குள் விசுவாசிகளாய் இருக்கிற பரிசுத்தவான்கள். சொல்லுங்க, நான் கிறிஸ்துவுக்குள் விசுவாசிகளாய் இருக்கிற பரிசுத்தவான் என்று தேவன் என்னை பார்த்து சொல்லுகிறார். தேவன் பார்க்கிற விதத்தை நாம் மனசில் வைக்கணும். தேவன் நம்மளை எப்படி பார்க்கிறாரு? கிறிஸ்துவுக்குள்ளே பார்க்கிறார். எப்படி ஒரு மீன் தண்ணிக்குள்ளே இருக்குதோ அதே போல் நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறீங்க. மீன் தண்ணிக்குள்ளே இருக்கிறது மாத்திரம் இல்லை, அது ஜீவனோடு இருந்து அப்படியே செத்த மீன் தண்ணி போகிற போக்கிலேயே போகும். ஆனால் உயிருள்ள மீன் தண்ணியை எதிர்த்து அது ஸ்விம் பண்ணும். அப்போ அதுக்கு எவ்வளவு அந்த ஜீவன் இருக்குது பாருங்கள். அதான் உயிருள்ள மீன். கிறிஸ்துவுக்குள் விசுவாசிகளாக இருக்கிற நீங்களும் நானும் தேவன் நம்மளை பரிசுத்தவான்களாக மாற்றி இருக்கிறபடினால இந்த உலகத்தின் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மனதில் வரக்கூடிய எந்த எண்ணங்களாக இருந்தாலும் சரி, அதை எதிர்த்து நீந்தி செல்ல தேவன் நமக்கு ஒரு பலம் கொடுத்திருக்கிறார். அதுதான் என்னன்னா விசுவாசம், அதுதான் என்னன்னா விசுவாசி, அதுதான் என்னன்னா விசுவாசிகளாய் இருக்கிற பரிசுத்தவான்கள். அநேகர் நினைக்கிறது போல ஞானஸ்நானம் எடுத்து ஆண்டவருடைய பிள்ளையாக மாறி அந்நிய பாஷை அதிகமாக பேசினாலும் ஒரு ஓரமாக மனசில், ஏன் ஒரு சிலருக்கு மையமாக கூட, நான் ஒரு ரட்சிக்கப்பட்ட பாவி, நான் ஒரு குப்பை, நான் ஒரு தூசி, நான் ஒன்றுக்கும் லாயக்கு இல்லாதவன், நான் எதற்கு லாயக்கு பாருங்க, அவங்க கூட என்னை இப்படி சொல்லி திட்டிட்டாங்க, இவங்க கூட என்னை இப்படி நியாயம் தீர்த்துட்டாங்க, எல்லாரும் என்னைய மட்டம் தட்டுறாங்க. நான் சொல்கிறேன், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஐடென்டிட்டி, அடையாளம், உங்களுக்குள்ள தேவன் வைத்திருக்கிற அந்த ஸ்டேட்டஸ், அந்தஸ்து என்னன்னு பாருங்கள். கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். அதையே எண்ணுங்க, அதையே யோசிங்க. நீங்கள் கிறிஸ்துவுக்குள் விசுவாசிகளாய் இருக்கிற பரிசுத்தவான்கள். விசுவாசின்னு பேர் நமக்கு. விசுவாசி, விசுவாசமுள்ள ஒரு நபர். யார் மேலே விசுவாசமுள்ள நபர்? கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிற பரிசுத்தவான் நீங்கள். இந்த உலகத்தில் நம்ம படிக்கிறோம், இந்த உலகத்தில் நம்ம சம்பாதிக்கிறோம், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை நம்ம அனுபவிக்கிறோம். அவைகள் மேலே நம்முடைய நம்பிக்கையை வைக்கல. நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கையை மாற்றிக்கொள்ளுங்க. ஒரு சிலர் இயேசுவை நம்புவாங்க, ஆனாலும் உலகத்தின் மேலே ஒரு நம்பிக்கை வைப்பாங்க. உலகத்தின் மேல்னா பணத்தை நம்புவாங்க, படித்த படிப்பை நம்புவாங்க, சமுதாயத்தில் இவங்களுக்கு பெரிய அந்தஸ்து இருக்கிறது போல தங்களை காட்டிக்கொண்டு அதை நம்புவாங்க. நான் சொல்லுகிறேன், உங்களுடைய விசுவாசம் உங்களுடைய பதவியிலேயோ உங்களுடைய படித்த படிப்பிலேயோ அல்லது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துலேயோ சுகத்துலேயோ ஏழை பணக்காரன்றதுலேயோ கிடையவே கிடையாது. அப்படி இருந்ததுன்னா இப்பயே ரத்தத்தினால் கழுவி வேதம் சொல்கிற மாதிரி உங்களை மாற்றுங்க. இதெல்லாம் நமக்கு தேவை. We are using, அதெல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம். We need money, we need gold, we need worldly blessings. இதெல்லாம் நமக்கு தேவை. ஆமாம், டு ப்ரொமோட் காட்ஸ் கிங்டம், தேவனுடைய ராஜ்யத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக, to do the gospel, to heal the sick, நம்ம அதுக்கெல்லாம் நமக்கு தேவை. பட் அது மேலே உங்களுடைய நம்பிக்கையை வைக்காதீங்க. எது மேலே? உங்களுடைய படிப்பில், உங்களுடைய பொருளாதாரத்தில், அது மேலே உங்கள் நம்பிக்கையை வைக்காதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுங்க, என் நம்பிக்கையை கர்த்தர் மேலே வைக்கிறேன், என் நம்பிக்கையை கர்த்தருடைய குமாரனாகிய இயேசுவின் மேலே வைக்கிறேன், என் நம்பிக்கையை அவர் எனக்காக மரித்து உயிர்த்தெழுந்த அந்த செயலின் மேலே நம்பிக்கை வைக்கிறேன். நான் ஒரு விசுவாசி. இந்த உலகம் விசுவாசிக்கிறது போல நான் விசுவாசிக்கலை. என்னுடைய விசுவாசமே எனக்காக மரித்து உயிர்த்தெழுந்த தேவகுமாரன் மேலே இருக்கிறது. ஹல்லேலூயா. இது எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு காரியம் பாருங்க. நான் ரட்சிக்கப்பட்ட பாவி கிடையாது. சொல்லுங்க, நான் ரட்சிக்கப்பட்ட பாவி கிடையாது. சொல்லுங்க, நான் ரட்சிக்கப்பட்ட ஒரு ஏழையும் கிடையாது. நான் ஒரு குப்பை தூசியும் கிடையாது. அந்த எண்ணங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் மாற்றி விடுங்க. நீங்களும் நானும் குப்பை தூசியாக இருக்கிறதுனால அவர் வரல. பைபிளில் போட்டிருக்கு, தேவ சாயலில் படைக்கப்பட்டவர்களாக இருக்கிறதுனால தான் அவர் நமக்காக வந்து சிலுவையில் என்ன செஞ்சார்? மரித்தார். இதை மனசில் வைங்க. நான் யாருன்றதை நீங்கள் மனசில் வைங்க. என்ன போட்டிருக்கு? 1:1 போட்டிருக்கு. எபேசுவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் விசுவாசிகளாயிருக்கிற பரிசுத்தவான்கள். இப்போ நீங்களும் நானும் எபேசுவில் அப்படின்ற சபையில் அல்ல, உங்கள் சபையும் ஒரு எபேசு சபை போல தான். நாம் இருக்கிற சபையில் இருக்கக்கூடிய எல்லாருமே பரிசுத்தவான்கள் தான். இயேசுவை ஏற்றுக்கொண்ட எல்லாருமே இதை உணர்ந்து பரிசுத்தவான் போல நடக்க ஆரம்பிக்கணும், பரிசுத்தவான்கள் போல பேச ஆரம்பிக்கணும். ஏன்னா அதுதான் நம்முடைய ஐடென்டிட்டி. அடையாளத்தை மறந்துட்டு வாழக்கூடாது. நான் ரட்சிக்கப்பட்ட பாவினே நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா பாவம் செய்யத்தான் தோணும், பாவத்தில் தான் நீங்கள் வாழுவீங்க. ஆனால் நான் கிறிஸ்து இயேசுவுக்குள் விசுவாசிகளாக இருக்கிற பரிசுத்தவான்னு சொல்லும்போது தேவன் என்னை பரிசுத்தவானாக மாற்றி இருக்கிறாரு. புது வாழ்வு நான் வாழ வேண்டியதுன்னு அவசியத்தை நான் உணர்றேன். நான் நியூ லைஃப் வாழ போகிறேன், தேவனுக்கு பிடித்தமான லைஃப் வாழ போகிறேன். அவருடைய அன்புக்காக, அவருடைய இரக்கத்துக்காக, அவருடைய தயவுக்காக, அப்பாவோட நாமத்துக்கு மகிமையாக, சாட்சியாக. ஆகவே எண்ணங்கள்லேயே நாம் வெற்றி அடையலைன்னா வாழ்க்கையிலையும் வெற்றி அடைய முடியாது. அதான் பவுல் எழுதும்போது, உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகுங்கள். அதனால் என்னோட கூட சேர்ந்து சொல்கிறீங்களா? கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் விசுவாசியாய் இருக்கிறேன், பரிசுத்தவானாய் இருக்கிறேன். இதற்கு நீங்கள் ஒன்றும் கரையம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இயேசு கிறிஸ்துவே உங்களுக்காக கரையம் கொடுத்து உங்களை மன்னித்திருக்கிறாரு, பரிசுத்தவானா மாற்றி இருக்கிறாரு. இது நீங்கள் சம்பாதித்ததும் இல்லை. நீங்கள் தேவனுக்குள்ள மறுபடியும் பிறந்த காரியம், இயேசுவை ஏற்றுக்கொண்ட காரியம், இயேசுவின் மேல் வைத்த விசுவாசம், இது எல்லாமே அவருடைய ஈவு, அவருடைய தயவு. அவர் அழைத்தார், அவர் தெரிந்து கொண்டார், அவர் நீதிமானாய் மாற்றினார், அவர் பரிசுத்தமாக்கினார். நம்மளை அவருக்குள்ளாக தேவன் அற்புதமாக பரிசுத்தப்படுத்தி வைத்திருக்கிறாருங்க. ஆமாம், ஒரு பிள்ளைய தாய் அப்படியே அற்புதமாக சுத்தப்படுத்தி அப்படியே ட்ரெஸ் பண்ணி அப்படியே நடு வீட்டில் உட்கார வைக்கிற மாதிரி இந்த உலகத்தில் உப்பாக, ஒளியாக, பிள்ளையாக நம்மை தேவன் வைத்திருக்கிறார். நம்ம இந்த உலகத்திலிருந்து வெளியே அழைக்கப்பட்டவர்கள், அதான் பரிசுத்தவான்கள். That means வேறு பிரிக்கப்பட்டவர்கள், செட் அப்பார்ட், அவருக்கென்று ஒரு தூய்மையான பாத்திரமாக, அவருக்கு பயன்படும்படியாக. இதை மனதில் வச்சுட்டு உங்களுடைய எண்ணங்களில் நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ள உங்களுடைய எண்ணம் இருக்குதான்னு பாருங்க. இல்லையா, அந்த எண்ணத்தை சிறைப்பிடிங்க. உங்களுடைய மனதில் வரக்கூடிய எண்ணங்கள் 1000 எண்ணங்கள், தாழ்வு மனப்பான்மையாக இருக்கட்டும், பிற்போக்கான எண்ணம் இருக்கட்டும், கீழான எண்ணம் இருக்கட்டும், இதெல்லாம் வந்தாலும் அதெல்லாம் சிறைப்பிடிங்க. 1000 எண்ணங்கள் வரலாம், ஆனால் கிறிஸ்து நினைக்கிற எண்ணத்தையே என் மனதில் வைக்கிறேன். அதுதான் எனக்கு தேவன் கொடுக்கிற அற்புதமான ஒரு காரியம். அதை நம்புவேன், அதை விசுவாசிப்பேன், அது மாதிரியே நான் நடக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நடக்க ஆரம்பிங்க, பேச ஆரம்பிங்க. நான் சொல்கிறேன், உங்களை போல வெற்றியும் உங்களை போல ஜெயம் எடுக்கிறவர்களையும் இந்த உலகத்தில் பார்க்க முடியாது. நீங்களே தலையாக இருப்பீங்க, நீங்களே மேலாக இருப்பீங்க. கர்த்தருடைய நாமம் உங்கள் மேலே தரிக்கப்பட்டிருக்கிறது என்று பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு உங்களுக்கு பயப்படுவார்கள். நீங்கள் வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க, வீட்டிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க, உங்களுடைய வேலையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. ஏன்னா செயின்ட் தொடுற ஒவ்வொரு காரியமும் வாய்க்கும், அவ்வளோதான். நீ பரிசுத்தவானா மாறி அவருடைய பிள்ளையாக இருக்கும்போது நான் சொல்கிறேன், நீங்கள் தொடுற ஒவ்வொரு காரியமும் வாய்க்கும். உங்களுடைய தொழிலில் நேர்மை, உண்மை, உத்தமம். இந்த தொழில் என்ன ஆசீர்வதிக்கல, கர்த்தர் என்ன ஆசீர்வதிக்கிறாருங்கிற எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா பயப்படவும் தேவையில்ல, கலங்கவும் தேவையில்ல. ஏன்னா நீங்கள் விசுவாசி. ஹல்லேலூயா. நாம் இந்த பாடலை பாடுவோமா? அருமையான பாடல். பெர்க்மான்ஸ் ஐயா ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே இந்த பாடலை பாடியிருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். ஒரே ஒரு கவி. பாவங்கள் சுமந்ததனா நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேன். பாவங்கள் சுமந்ததனா நான் நீதிமானாய் மாற்றப்பட்டேன். மரணத்தை நீர் ஏற்றுக்கொண்டதால், மரணத்தை நீர் ஏற்றுக்கொண்டதால் நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொண்டேன் ஐயா, நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொண்டேன் ஐயா. ஆராதனை ஆராதனை ஆயுளெல்லாம் ஆராதனை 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 ஆயுளெல்லாம் ஆராதனை. போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்த்தவரே.
நாம் ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் கிறிஸ்துவுக்குள் விசுவாசமுடைய விசுவாசிகளாய் இருக்கிற பரிசுத்தவான்கள் என்கிற அடையாளத்தை குறித்த அறிவை அடைந்து அதை அனுபவபூர்வமாக மாற்ற ஆண்டவரே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அப்படி செய்கிறதற்காக நன்றி. சபை முழுக்க பரிசுத்தவான்கள் நிரம்பி இருக்கிறதற்காக நன்றி. இந்த சேனலுக்கு வருகிற ஒவ்வொருவரும் பரிசுத்தவான்களாக மாற்றப்படுகிறதற்காகவும் பரிசுத்தவான்களாக இருந்து கொண்டு இந்த சேனலில் நான் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்கிற அறிவோடு கூட, வெளிச்சத்தோடு கூட, அந்த அடையாளத்தோடு கூட ஒவ்வொரு நாளையும் எதிர்கொள்ள தேவனுடைய கிருபை வரங்களை புரிந்து கொண்டு அதிலே நடக்க நீர் கிருபை தருவீராக. ஆமென். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உங்களை ஆசீர்வதிக்கிறார். இப்பொழுதே கூட உங்கள் மனசில் நான் யாருன்ற உணர்வோடு கூட நடக்கிறதற்கு உங்களுடைய மனதை ரெனியூ பண்ணுங்க. இயேசுவே, நான் ரெனியூ பண்ணுறேன் ஆண்டவரே, என்னை பலப்படுத்துங்க, என்னுடைய மனதை மறுரூபமாக்குங்க. உங்களுடைய அன்பின் கரம் இந்த நாளில் என்னோடு வரட்டும், என்னை நடத்தட்டும். நான் விசுவாசி, நான் பரிசுத்தவான். இந்த வெளிச்சத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் நடந்து ஜெயமெடுக்க கிருபை தாருங்க. அப்படி செய்கிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்த்தவரே. போதுமானவரே, புதுமையானவரே, பாதுகாப்பவரே, என் பாவம் தீர்த்தவரே. ஆராதனை, ஆராதனை, ஆயுளெல்லாம் ஆராதனை, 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 ஆயுளெல்லாம் ஆராதனை. நீங்கள் கிறிஸ்துவுக்குள் விசுவாசிகளாய் இருக்கிற பரிசுத்தவான்கள். God bless you.